Da Vinci Code by Dan Brown அத்தியாயம் தொண்ணூத்தொன்பது. தன்னுடைய மெடூசா ரிவால்வரின் தோட்டா அறைகளையே உற்று நோக்கியபோது ராபர்ட் லெங்டனையும் சோஃபியா நெவ்வையும் தான் துப்பாக்கி முனையில் வைத்திருப்பதை நினைத்து சர்லி டீப்பிங் சற்றே வருத்தமடைந்தவராக உணர்ந்தார். நண்பர்களே, நேற்றிரவு என்னுடைய வீட்டிற்கு நீங்கள் நுழைந்தது முதல் உங்களுக்கு ஏதும் ஆகிவிடக்கூடாது என்பதில் நான் மிகுந்த கவனத்துடன் இருந்தேன். ஆனால் நீங்கள் தொடர்ந்து இதே விஷயத்தை ஆராய்ந்து கொண்டிருந்தது என்னை சங்கடமான சூழ்நிலைக்கு தள்ளிவிட்டது என்றார் டீப்பிங். சோஃபியா மற்றும் லெங்டனின் முகங்களில் அதிர்ச்சியும் துரோகம் இழைக்கப்பட்டதன் உணர்வையும் அவரால் பார்க்க முடிந்தது. ஆனால் இந்த எதிர்பாராத குறுக்குவெட்டு பாதையில் அவர்கள் மூவரும் நுழைந்து விட்டதன் தொடர் நிகழ்வுகளை அவர்கள் இருவரும் புரிந்து கொள்வார்கள் என்றே அவர் இன்னும் நம்பினார். நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியது நிறைய இருக்கிறது. நீங்கள் இன்னும் புரிந்து கொள்ளாத நிறைய விஷயங்களை பற்றி. என்னை நம்புங்கள். நீங்கள் இருவரும் சம்பந்தப்பட வேண்டும் என்பது என் நோக்கமல்ல. நீங்களாக தான் என் வீட்டிற்கு வந்தீர்கள், என்னை தேடி என்றார் டீப்பிங். டீப்பிங் என்றபடி சமாளித்த லெங்டன், நீங்கள் என்ன காரியம் செய்கிறீர்கள்? நீங்கள் சிக்கலில் இருப்பதாக நாங்கள் நினைத்தோம். உங்களுக்கு உதவுவதற்காக தான் இவ்வளவு தூரம் வந்தோம். அது நான் எப்படி நம்பித நம்பியதால் தான் என்றார் அவர். நாம் இன்னும் நிறைய பேச வேண்டியிருக்கிறது. தங்களை குறிப்பார்த்திருக்கும் ரிவால்வரிலிருந்து தங்கள் பார்வையை எடுக்க லெங்டனுக்கும் சோஃபியாவுக்கும் இன்னும் தயக்கமாகத்தான் இருந்தது. உங்களுடைய முழு கவனத்தையும் எடுத்துக்கொள்வதற்காக தான் இப்படி. உங்களை ஏதாவது செய்ய நினைத்திருந்தால் நீங்கள் இந்நேரம் இறந்திருப்பீர்கள். நேற்றிரவு நீங்கள் என் வீட்டிற்கு வந்தபோது உங்களை உயிரோடு விட்டு வைக்க எல்லா முயற்சிகளையும் செய்தேன். நான் ஒரு கௌரவமான ஆள். சாங்கிரியல் ஆவணங்களுக்கு துரோகம் செய்தவர்களுக்கு மட்டுமே என்னுடைய ஆழ்ந்த மனசாட்சியை விட்டுக் கொடுப்பேன் என்று உறுதியெடுத்திருக்கிறேன் என்றார் டீப்பிங். என்ன சொல்கிறீர்கள்? சாங்கிரியலுக்கு துரோகம் இழைத்தவர்களா என்றார் லெங்டன். நான் ஒரு பயங்கரமான உண்மையை கண்டுபிடித்தேன் என்றார் டீப்பிங். சாங்கிரியல் ஆவணங்களை ஏன் இன்னும் உலகின் முன்னால் வெளிப்படுத்த முடியவில்லை என்பதை தெரிந்து கொண்டேன். சிலுவை மடம் அந்த உண்மையை உலகிற்கு வெளிப்படுத்தப் போவதில்லை என்ற முடிவு செய்துவிட்டது. அதனால்தான் எந்த மாற்றமும் இல்லாமல் மில்லினியம் ஆண்டு கடந்து சென்றுவிட்டது. இறுதி நாட்களில் நுழையும் போது ஏன் எதுவுமே நடக்கவில்லை? லெங்டன் ஏறக்குறைய போராடுவதற்காக தன்னுடைய மூச்சை உள்வாங்கினார்.
டீப்பிங் தொடர்ந்தார். இந்த உண்மையை வெளிக்கொண்டு வரும் பொறுப்பை எடுத்துக்கொண்டது சிலுவை மடம்தான். இறுதி நாட்கள் நெருங்கும் போது சாங்கிரியல் ஆவணங்களை வெளிக்கொண்டு வருவதுதான் அவர்கள் எடுத்துக்கொண்ட உறுதிமொழி. பல நூற்றாண்டுகளாக டாவின்சி, பொட்டிசெலி மற்றும் நியூட்டன் போன்றவர்கள் அதை பாதுகாப்பதற்கான பொறுப்பை ஏற்று எல்லாவற்றையும் தாங்கிக் கொண்டார்கள். இப்போது அந்த உண்மையை வெளிக்கொணர்வதற்கான உச்சகட்ட நேரம் நெருங்கிவிட்டது. ஆனால் ஜாக்வஸ் ஜூனியர் தன்னுடைய மனதை மாற்றிக்கொண்டு விட்டார். கிறிஸ்துவ வரலாற்றிலே பெரும் பொறுப்புக்குரிய மரியாதைக்குரிய மனிதர் தன்னுடைய கடமையை தவறவிட்டு விட்டார். இந்த நேரம் சரியானது அல்ல என்று அவர் முடிவு செய்துவிட்டார் என்றபடி டீப்பிங் சோஃபியாவிடம் திரும்பினார். அவர் புனித கோப்பையை தோற்கடித்து விட்டார். சிலுவை மடத்தை தோற்கடித்து விட்டார். உண்மையை வெளிக்கொணரும் தருணத்திற்காக உழைத்த பல தலைமுறைகளின் நினைவுகளை அவர் தோற்கடித்து விட்டார். நீங்களா என்று சோஃபியா இப்பொழுது பார்வையை மேல் நோக்கி உயர்த்தினாள். அவரை நோக்கியிருந்த அவளுடைய பச்சை நிற கண்கள் உண்மையை உணர்ந்த கோபத்துடன் இருந்தன. நீங்கள்தான் என் தாத்தாவின் கொலைக்கு காரணமா? டீப்பிங் நகைத்தார். உன்னுடைய தாத்தாவும் சேனோசாக்ஸும் தான் புனித கோப்பைக்கு துரோகம் இழைத்தவர்கள். சோஃபியாவுக்கு தன் ஆழ் மனதிலிருந்து கடும் கோபம் வெளிவருவது புரிந்தது. அவர் பொய் சொல்கிறார். டீப்பிங்கின் குரல் கடுமையானது. உன்னுடைய தாத்தா தேவாலயத்திடம் விலை போய்விட்டார். அவர்கள் அந்த உண்மையை மறைக்க அவருக்கு நெருக்கடி தந்தார்கள் என்பதே உண்மை. சோஃபியா தன்னுடைய தலையை உலுக்கிக் கொண்டாள். தேவாலயத்திற்கு என் தாத்தாவின் மீது எந்த செல்வாக்கும் கிடையாது. ஒரே நிலையில் டீப்பிங் சிரித்தார். அன்பே, தங்களுடைய பொய்யை வெளிப்படுத்துவதற்காக கூறியவர்களை மிரட்டுவதில் தேவாலயத்திற்கு இரண்டாயிரம் வருடம் அனுபவம் உண்டு. கான்ஸ்டன்டைன் காலத்திலிருந்தே மேரி மேக்தலின் மற்றும் ஜீசஸ் பற்றிய உண்மைகளை மறைப்பதில் தேவாலயம் பற்றி வெற்றி பெற்றிருக்கிறது. அதை பற்றி இப்பொழுது நாம் ஆச்சரியப்பட வேண்டியதில்லை. மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் இந்த உலகை இருளில் வைப்பதற்கான வழியை தெரிந்து கொண்டு விட்டார்கள். நம்பிக்கையற்றவர்களை அழிக்க தேவாலயத்திற்கு இனிமேலும் சிலுவை போர் வீரர்கள் தேவையில்லை. ஆனால் அவர்களுடைய செல்வாக்கையும் குறைத்து மதிப்பிட்டுவிட முடியாது, மறைத்து வைக்கவும் முடியாது என்று இடைநிறுத்திய அவர் தான் அடுத்து சொல்ல வந்த விஷயத்திற்கு முத்தாய்ப்பாக, நெவ்யூ, உன்னுடைய தாத்தா உன்னுடைய குடும்பத்தை பற்றிய உண்மைகளை சொல்ல அவ்வப்பொழுது முயற்சித்திருக்கிறார்.
சோஃபியாவுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? என்னுடைய செயல்பாட்டு முறைகளை கேள்வி கேட்காதே. நீ புரிந்து கொள்வதற்காக நான் கேட்கும் விரும்பும் முக்கிய விஷயங்கள் இவ்வளவுதான் என்றபடி நீண்ட பெருமூச்சு விட்டார் அவர். உன்னுடைய தாய், தந்தை, பாட்டி மற்றும் சகோதரனின் மரணம் விபத்தாக இருந்திருக்க முடியாது என்றார். அந்த வார்த்தைகள் சோஃபியாவின் உணர்ச்சிகளை தடுமாற செய்தன. அவள் பேச நினைத்தாலும் வார்த்தைகள் வெளிவ வெளிவரவில்லை. லெங்டனுக்கு ஒன்றும் புரியவில்லை. நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் ராபர்ட்? இதுதான் எல்லாவற்றிற்கான விளக்கம். எல்லா விஷயங்களும் பொருந்தி வருகின்றன. வரலாறு தன்னை மீண்டும் நிகழ்த்தி கொள்கிறது. சாங்கிரியல் ஆவணங்களை வெளிக்கொண்டு வராமல் இருக்க யாரை கொல்ல வேண்டும் என்பதில் தேவாலயம் முன் தீர்மானத்துடன் இருந்திருக்கிறது. இறுதி நாட்கள் நெருங்கி வரும் நேரத்தில் கிராண்ட் மாஸ்டர் நேசிப்பவர்களை கொலை செய்வது அவருக்கு தெளிவான செய்தியை தெரிவிக்கிறது. அமைதியாக இரு, இல்லையென்றால் நீயும் சோஃபியாவும் தான் அடுத்தது. அது ஒரு கார் விபத்து. சோஃபியா திக்கிப் பேசினாள். குழந்தை பருவ வலி அவளுள் இருந்து வெளிப்படத் துடித்தது. ஒரு விபத்து. உன்னுடைய அறியாமையை பாதுகாக்க தூங்கும்போது சொல்லப்பட்ட கதைகள் அவை என்றார் டீப்பிங். சிலுவை மடத்தின் கிராண்ட் மாஸ்டரும் அவருடைய ஒரே பேத்தியும் மட்டும்தான் எஞ்சியிருக்கும் குடும்ப உறுப்பினர்கள் என்பதை கவனத்தில் எடுத்துக்கொண்டால் சகோதர தோழமை மீது கட்டுப்பாடு கொண்டவர்களான அவர்கள் இருவர்தான் தேவாலயத்திற்கு கிடைத்திருக்கும் சரியான நபர்கள். கடந்த சில ஆண்டுகளில் உன்னுடைய தாத்தாவை தேவாலயம் அச்சுறுத்தியிருக்கும் விதத்தை என்னால் கற்பனை செய்ய முடிகிறது. அவர் சாங்கிரியல் ஆவணங்களை வெளிக்கொண்டு வர நினைத்தால் உன்னை கொன்று விடுவதாக அச்சுறுத்தினார்கள். தான் எடுத்துக்கொண்ட பிரதான வாக்குறுதியை சிலுவை மடம் மறுபரிசீலனை செய்ய சோனியர் வலியுறுத்தவில்லை என்றால் தாங்கள் எடுத்துக்கொண்ட வேலையை முடித்துவிடுவதாக அவர்கள் அச்சுறுத்தினார்கள். டீப்பிங் லெங்டன் வாதிட தயாரானார். இப்பொழுது அவர் சிடுசிடுப்புடன் காணப்பட்டார். அந்த மரணங்களுடன் தேவாலயம் சம்பந்தப்பட்டிருக்கிறது என்பதற்கோ, எதையும் செய்யாமல் இருந்துவிட சிலுவை மடத்தை அது வற்புறுத்தியிருக்கிறது என்பதற்கோ நிச்சயம் உங்களிடம் உங்களிடம் ஆதாரம் இருக்காது. ஆதாரமா? டீப்பிங் சட்டென்று திரும்பினார். சிலுவை மடம் வற்புறுத்தப்பட்டதற்கு ஆதாரம் வேண்டுமா? புதிய மில்லினியம் ஆண்டு வந்துவிட்டது. இன்னமும் உலகம் அறியாமையில் இருக்கிறது. அதுவே போதுமான ஆதாரம் இல்லையா? டீப்பிங்கின் வார்த்தைகளுடைய எதிரொலியில் மற்றொரு குரல் ஒன்று பேசுவதும் சோஃபியாவுக்கு கேட்டது.
சோஃபியா, உன் குடும்ப ரகசியத்தை பற்றி நான் உனக்கு சொல்லியாக வேண்டும். தனக்கு உதறல் எடுப்பதை அவளால் உணர முடிந்தது. அந்த உண்மையைதான் என்னுடைய தாத்தா சொல்ல விரும்பினாரா? தன்னுடைய குடும்பத்தினர் கொலை செய்யப்பட்டனரா? தன்னுடைய குடும்பத்தையே பழிவாங்கிய அந்த விபத்தை பற்றி அவளுக்கு உண்மையில் என்னதான் தெரியும்? தெளிவற்ற விவரங்கள் மட்டும்தான். செய்தித்தாள்களில் வந்த செய்தி கூட தெளிவற்றதாகவே தெரிந்தது. விபத்தா? தூங்கும்போது சொல்லப்படும் கதைகளா? தன்மீது தன்னுடைய தாத்தா கொண்டிருந்த அதிகப்படியான பாதுகாப்பு உணர்வுக்கு அவளுக்கு பளிச்சிட்டது. அவளுடைய இளம் வயதில் அவர் அவளை தனியாக இருக்கக்கூட விட்டதில்லை. சோஃபியா வளர்ந்து பல்கலைக்கழகத்திற்கு சென்ற போதும் தன்னுடைய தாத்தா தன்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறாரோ என்ற உணர்வு அவளுக்கு இருந்து கொண்டே இருந்தது. தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் சிலுவை மட உறுப்பினர்கள் தன்னை பார்த்து கொண்டே இருக்கிறார்களோ என்ற உணர்வு அவளுக்கு தோன்றியது. அவர் சமரசமாகிவிட்டார் என்று சந்தேகப்பட்டீர்கள், அதனால் அவரை கொன்றுவிட்டீர்கள் என்ற லெங்டன் டீப்பிங்கின் மீது நம்பிக்கையற்றவராக காணப்பட்டார். துப்பாக்கியின் விசையை நான் அழுத்தவில்லை என்றார் டீப்பிங். தேவாலயம் அவருடைய குடும்பத்தை அவரிடமிருந்து திருடி பல வருடங்களுக்கு முன்பே சோனியர் இறந்துவிட்டார். அவர் சமரசமாகிவிட்டார். இப்பொழுது அவருக்கு அந்த வலி இல்லை. தன்னுடைய புனித கடமையை நிறைவேற்ற முடியாத இயலாமையால் ஏற்பட்ட அவமானத்திலிருந்து அவர் இப்பொழுது விடுதலை பெற்றுவிட்டார். மாற்று சாத்தியத்தை எடுத்துக்கொள்வோம். ஏதாவது செய்தாக வேண்டும். இந்த உலகம் அறியாமையிலேயே இருந்துவிட வேண்டுமா என்ன? தேவாலயம் நம்முடைய வரலாற்று புத்தகங்களில் விதைத்திருக்கும் பொய்களுக்கும் என்றென்றும் உருமி கொண்டிருக்கும் உருமி உரமிட்டு கொண்டிருக்க வேண்டுமா? தேவாலயம் வரைமுறையே இல்லாமல் கொலையிலும் மிரட்டலிலும் ஈடுபட இனிமேலும் அனுமதிக்க வேண்டுமா? முடியாது. ஏதாவது செய்தாக வேண்டும். சோனியரின் கடமையை நாம் தான் இப்பொழுது செய்தாக வேண்டும். ஒரு பயங்கரமான தவறை சரி செய்தே ஆக வேண்டும் என்று இடைவேளை விட்டார். நாம் மூவரும் ஒன்றாக சேர்ந்துதான் அதை செய்ய வேண்டும். சோஃபியாவுக்கு இப்பொழுது சந்தேகம் மட்டுமே நம் நிரம்பியிருந்தது. உங்களுக்கு நான் உதவுவோம் என்று எப்படி நம்புகிறீர்கள்? எப்படி என்றால் அன்பே, சிலுவை மடம் ஆவணங்களை வெளிப்படுத்த தவறியதற்கு நீதான் காரணம். உன் மீது உன் தாத்தா கொண்டிருந்த அன்புதான் தேவாலயத்திற்கு சவால் விடுப்பதிலிருந்து அவரை தடுத்தது. தன்னுடைய குடும்பத்தில் எஞ்சிருக்கும் ஒருவர் பழிவாங்கப்படுவார் என்ற பயம்தான் அவரை பின்வாங்க செய்தது. நீ அவரை ஏற்றுக்கொள்ள மறுத்ததாலேயே அவரால் உனக்கு உண்மையை விளக்க முடியாமல் போய்விட்டது.
நீ அவருடைய கைகளை கட்டிவிட்டாய். அவரை காத்திருக்க செய்துவிட்டாய். இப்பொழுது அந்த உண்மைக்காக இந்த உலகத்திற்கு நீதான் கடமைப்பட்டிருக்கிறாய். உன்னுடைய தாத்தாவின் நினைவுக்கு நீ கடமைப்பட்டிருக்கிறாய். ராபர்ட் லெங்டன் அவருடைய நிலைப்பாடுகளை புரிந்து கொள்ளும் முயற்சியை கைவிட்டு விட்டார். நிறைய கேள்விகள் அவர் மனதில் அலைமோதினாலும் இப்பொழுது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் முக்கியம் என்று அவர் நினைத்தார். சோஃபியாவை இங்கிருந்து பத்திரமாக அழைத்துச் சென்று விட வேண்டும். டீப்பிங்கை தவறுதலாக இதில் சிக்க வைத்து விட்டோமே என்ற லெங்டனின் குற்ற உணர்ச்சி இப்பொழுது அப்படியே சோஃபியாவுக்கு தடமாறிவிட்டது. நான் தான் அவளை சாட்டுவில்லுவுக்கு அழைத்துச் சென்றேன். நான் தான் பொறுப்பு. இங்கே மைய மண்டபத்தில் வைத்து தங்கள் இருவரையும் கொல்லும் அளவுக்கு டீப்பிங் துணிவார் என்று லெங்டன் நினைக்கவில்லை. ஆனாலும் தன்னுடைய தவறான வழிகாட்டப்பட்ட தேடலால் மற்றவர்களின் கொலையில் டீப்பிங் நிச்சயம் சம்பந்தப்பட்டிருக்கிறார். இந்த தனிமைப்பட்ட கடினமான சுவர்களால் ஆன மண்டபத்தில் கேட்கும் துப்பாக்கிச் சத்தம், குறிப்பாக வெளியே மழை பெய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் வேறு யாருக்கும் கேட்காமலேயே போய்விடும் என்ற உணர்வு லெங்டனுக்கு அசௌகரியமாக இருந்தது. அத்துடன் தன்னுடைய குற்றத்தை லீயே ஒப்புக்கொண்டுள்ளார். லெங்டன் சோஃபியாவை பார்த்தார். அவள் நடுங்கிக் கொண்டிருந்தாள். சிலுவை மடத்தை அமைதியாக இருக்க செய்ய தேவாலயம் சோஃபியாவின் குடும்பத்தை கொன்றிருக்கிறதா? நவீன தேவாலயம் மக்களை கொல்வதில் கொல்வதில்லை என்பதில் லெங்டன் உறுதியாக இருந்தார். அதற்கு வேறு ஏதோ விளக்கம் இருக்கிறது. சோஃபியாவை போக விடுங்கள் என்றார் லெங்டன். டீப்பிங்கை உற்று பார்த்தார். நாம் இருவர் மட்டும் இதை பற்றி பேசிக்கொள்ளலாம். டீப்பிங் செயற்கையாக சிரித்தார். அது முடியாது என்றே நான் நினைக்கிறேன். ஆனாலும் என்னால் தர முடிந்தது இதுதான். தன்னுடைய உடலுதவி பாகங்களில் முழுமையாக நிமிர்ந்து நின்ற அவர் துப்பாக்கியால் சோஃபியாவை குறிவைத்தார். தன்னுடைய பையிலிருந்து கற்சாவியை எடுத்துக்கொண்டார். அதை லெங்டனிடம் கொடுப்பதற்காக சற்று முன்னும் பின்னும் நகர்ந்து நம்பிக்கையான முதல் அடையாளம். ராபர்ட் ராபர்ட்டிற்கு சந்தேகமாக இருந்தாலும் நகரவில்லை. லீ, அந்த கற்சாவியை எங்களிடமே திருப்பித் தருகிறாய், வாங்கிக்கொள் என்ற டீப்பிங் அதை லெங்டனிடம் கைகளில் திணித்தார். டீப்பிங் அதை திருப்பித் தர ஒரே காரணம்தான் இருக்கிறது என்று லெங்டன் நினைந்தார். நீங்கள் இதை ஏற்கனவே திறந்து விட்டீர்கள், வரைபடத்தை எடுத்து விட்டீர்கள். டீப்பிங் தலையை குலுக்கினார். ராபர்ட், நான் அந்த கற்சாவி விஷயத்தை தீர்த்து வைத்திருந்தால் அந்த புனித கோப்பையை தேடி நானே சென்றிருப்பேன். உன்னை சம்பந்தப்படுத்தியிருக்க மாட்டேன். இல்லை, எனக்கு அதற்கான விடை தெரியவில்லை. அது முழு மனதோடு நான் ஒப்புக்கொள்கிறேன். அந்த புனித கோப்பைக்கு முன்னால் ஒரு நிஜமான நைட் வீரன் மண்டியிட்டு விட்டான். தனக்கு முன்னால் உள்ள குறியீடுகளுக்கு முன்னே மண்டியிட கற்றுக்கொண்டு விட்டான். நீ இந்த அபேக்குள் நுழைவதை நான் பார்த்தபோதே அதை புரிந்து கொண்டேன்.
நீ இங்கே ஒரு காரணமாகத்தான் வந்திருக்கிறாய், உதவி செய்ய. எனக்கு தனிப்பட்ட முறையில் கிடைக்கும் புகழுக்காக நான் இங்கே வரவில்லை. என்னுடைய பெருமையை காட்டிலும் மிக பெரிய தலைவருக்கு நான் சேவை செய்ய விரும்புகிறேன். அது உண்மை. மனிதகுலம் அந்த உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். புனித கோப்பை நம்மை தேர்வு செய்திருக்கிறது. அவள் இப்பொழுது தன்னை வெளிப்படுத்தி கேட்டு கெஞ்சுகிறாள். நாம் ஒன்றுபட்டு வேலை செய்தாக வேண்டும். டீப்பிங் ஒத்துழைப்பையும் லெங்டன் நம்பிக்கையையும் கோரினாலும் சில்லிட்டிருந்த அந்த மார்பில் உருளியை பெற்றுக்கொள்ள லெங்டன் முன்னோக்கிச் சென்றபோது அவருடைய துப்பாக்கி இன்னமும் சோஃபியாவை குறிப்பார்த்தபடியே இருந்தது. உள்ளே இருக்கும் வினிகர் சலசலப்பை உணர்ந்த லெங்டன் பின்னால் நகர்ந்தார். அந்த டயல்கள் இன்னமும் அந்த முறையிலேயே இருந்தன. கிரிப்டெக்ஸ் மூடிய நிலையில் இருந்தது. லெங்டன் டீப்பிங்கை பார்த்தார். இதை நான் இப்போது நொறுக்கிவிட மாட்டேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? டீப்பிங் சிரிப்பு புதிரான சத்தத்துடன் வெளிப்பட்டது. டெம்பிள் சர்ச்சில் இதை உடைத்து விடுவதாக சொல்லும் உன்னுடைய அச்சுறுத்தல் போலியானது ராபர்ட். லெங்டன் ஒரு போதும் கற்சாவியை உடைத்துவிட மாட்டார். நீ ஒரு வரலாற்று ஆசிரியன் ராபர்ட். இரண்டாயிரம் ஆண்டு வரலாற்றை சுமந்திருக்கும் சாவியை நீ வைத்திருக்கிறாய். தொலைந்து போன சாங்கிரியல் சாவி. அவளுடைய ரகசியத்தை பாதுகாக்கும் விதமாக புதைந்து போன நைட் வீரர்கள் ஆன்மாக்களை உன்னால் உணர முடியும். அவர்களுடைய மரணத்தை வீணடிக்கப் போகிறாயா? இல்லை நீ அவர்களை நியாயப்படுத்துவாயா? நீ மதிக்கும் டாவின்சி, பொட்டிசிலி, நியூட்டன் போன்றோரின் வரிசையில் நீயும் சேர்ந்து கொள்வாய். அவர்கள் ஒவ்வொருவரும் உன் காலடியில் கௌரவிக்கப்படுவார்கள். அந்த கற்சாவியின் உள்ளே இருக்கும் ரகசியம் இப்போது இறைஞ்சிக் கொண்டிருக்கிறது. தான் விடுவிக்கப்பட்டு ஏங்கிக் கொண்டிருக்கிறது. அதற்கான நேரம் வந்துவிட்டது. விதி நம்மை இந்த கணத்திற்காகத்தான் வழியமைத்திருக்கிறது. என்னால் உங்களுக்கு உதவ முடியாது. இதை எப்படி திறப்பதென்று எனக்கு எதுவும் தெரியாது. இப்போது என்னால் நியூட்டனின் கல்லறையை மட்டும் பார்க்க முடிந்தது. ஒருவேளை அந்த பாஸ்வேர்ட் எனக்கு தெரிந்திருந்தாலும் என்று இடைவெளி விட்ட லெங்டன் தான் அதிகமாக பேசிவிட்டதை உணர்ந்தார். அதை என்னிடம் சொல்ல மாட்டாய், அப்படித்தானே என்ற டீப்பிங் பெருமூச்சு விட்டார். எனக்கு ஏமாற்றமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கிறது ராபர்ட். நீ எனக்கு கடன்பட்டிருக்கிறாய் என்ற காரணத்திற்காக கூட உனக்கு மனம் வரவில்லை. சாட்டு வில்லேவுக்குள் நுழைந்த போதே ரேமியும் நானும் உங்கள் இருவரையும் கொன்றிருக்கலாம் என்பது மிக மிக எளிதான வேலையாக இருந்திருக்கும்.
ஆனால் ஒரு கௌரவமான வேலையாக நினைத்ததால் தான் நான் எல்லாவற்றிற்கும் துணிந்தேன். இதுதான் கௌரவமா என்று துப்பாக்கியை பார்த்தபடியே கேட்டார் லெங்டன். அது சோனியரின் தவறு என்றார் டீப்பிங். அவரும் செனோசாக்ஸும் சிலாசிடம் பொய் சொல்லிவிட்டார்கள். இல்லையென்றால் இந்த கற்சாவியை எந்த சிக்கலும் இல்லாமல் அடைந்திருப்பேன். கிராண்ட் மாஸ்டர் என்னை ஏமாற்றும் அளவுக்கு சென்று ஆபத்தில் இருக்கும் தன்னுடைய பேத்தியிடம் இந்த கற்சாவியை ஒப்படைக்க செய்வார் என்று என்னால் எப்படி கற்பனை செய்திருக்க முடியும்? டீப்பிங் கண்டன தோணியில் சோஃபியாவை பார்த்தார். இதை பற்றி எதுவுமே தெரியாத ஒரு குறியீட்டாளரின் உதவி தேவைப்படுகிற ஒருத்தி. டீப்பிங் பின்னால் திரும்பி லெங்டனை உற்று பார்த்தார். அதிர்ஷ்டவசமாக ராபர்ட், இதில் நீ சம்பந்தப்பட்டிருப்பது என்னுடைய கருணையில் விழுந்துவிட்டது. பாதுகாப்பு பெட்டக வங்கியில் அந்த கற்சாவி மூடப்பட்டபடியே கிடப்பதை காட்டிலும் அதை கைப்பற்றிய நீ எனது வீட்டிற்கு வந்துவிட்டாய். நான் வேறு எங்கே ஓடிப்போயிருக்க முடியும்? லெங்டன் நினைத்து கொண்டார். புனித கோப்பை வரலாற்று வரலாற்றியர்களின் சமூகமே மிகவும் சிறியது. டீப்பிங்கும் நானும் ஒரே வரலாற்றை தான் பின்தொடர்கிறோம். டீப்பிங் இப்போது சுய திருப்தியற்றவராக காணப்பட்டார். மரணிக்கும் தருவாயில் சோனியர் உனக்கு ஒரு செய்தியை விட்டு சென்றிருப்பதை நான் தெரிந்து கொண்ட போது உன்னிடம் மதிப்புமிக்க சிலுவை மட தகவல் இருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். அது கற்சாவியாகவோ அல்லது அதை எங்கே கண்டுபிடிப்பது என்பது என்பது பற்றியாகவோ இருக்கலாம். ஆனால் அது எதுவென்று எனக்கு உறுதியாக தெரியவில்லை. ஆனால் உன்னுடைய பாதங்கள் வரை காவல்துறை வந்துவிட்டதால் நீ என்னுடைய வீட்டுக்கு வீட்டு வாசலுக்கு வருவாய் என்ற மெல்லிய சந்தேகம் இருந்தது. லெங்டன் உற்று நோக்கினார். அப்படி இல்லாமல் இருந்திருந்தால் உனக்கு ஒரு உதவும் கரத்தின் தேவை இருக்க வேண்டும் என்பது திட்டமிட்ட செயல். ஏதோ ஒரு வகையில் அந்த கற்சாவி சாட்டுவில்லவிற்கு வரும். காத்திருந்த என் கைகளில் நீ அதை அளித்தது அதற்கான நிரூபணம் அல்லவா? என்ன என்ற லெங்டன் கத்தினார். சிலாஸ் தான் சாட்டுவில்லவுக்கு உள்ளே நுழைந்து கற்சாவியை திருட வேண்டியதாய் இருந்தது. அவ்வகையில் அந்த திட்டத்தில் உன்னை காயப்படுத்தாமல் விட்டுவிடலாம். அத்துடன் எந்தவித சிக்கலும் இன்றி என் மீதான சந்தேகத்திலிருந்து நான் விடுபட்டு விடுவேன். இருந்தாலும் ஆனால் சோனியரின் குறியீடுகளுடைய சிக்கலை பார்த்தபோது இந்த தேடலில் உங்கள் இருவரையும் இன்னும் கொஞ்ச நாளைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நான் முடிவு செய்தேன். தனியாக செய்ய முடிகின்ற அளவிற்கு நான் வந்துவிட்ட பின்னர் கற்சாவியை பின்னாட்களில் சிலாசை வைத்து திருட செய்திருக்கலாம். டெம்பிள் சர்ச் என்ற சோஃபியாவின் குரல் துரோகத்தை தழுதழுத்தது.
விடியத் தொடங்குகிறது என்று டீப்பிங் நினைத்தார். ராபர்ட் மற்றும் சோபியாவிடமிருந்து கற்சாவியை திருட டெம்பிள் சர்ச் தான் சரியான இடம். கவிதையும் கூட நம்பத்தகுந்த பலியாடு என்று அதைத்தான் குறிப்பிடுகிறது. ரேமிக்கு தரப்பட்ட உத்தரவுகள் தெளிவடைந்தன. சிலாஸ் கற்சாவியை மீட்கும் போது ஒதுங்கியே இரு. துரதிருஷ்டவசமாக லெங்டன் அந்த கற்சாவியை சேப்பல் தரையில் வீசி அழித்துவிடப் போவதாக மிரட்டிய போது ரேமி கலக்கமடைந்தான். ரேமி தாமாகவே தன்னை வெளிப்படுத்திவிட்டால் டீப்பிங் வருத்தப்பட்டார். தான் கட்டுப்பட் கட்டுப்பட்டதாக தாமே சித்தரித்ததையும் நினைவுபடுத்திக் கொண்டார். எங்கிருந்த ஒரே தொடர்பு ரேமி மட்டும்தான். அவனும் முகத்தை காட்டிவிட்டான். அதிர்ஷ்டவசமாக டீப்பிங்கின் உண்மையான அடையாளத்தை சிலாஸ் தெரிந்து கொள்ளவில்லை. அதனால் அவனை சுலபமாக ஏமாற்றி தேவாலயத்திலிருந்து அழைத்து வர முடிந்தது. லிமோசின் காருக்கு பின்பக்கத்தில் அவர்களுடைய பிணையான சிலா பிணை கைதியான சிலாஸை ரேமி கட்டி போடுவது போல பாவனை செய்தபோது ஏதும் அறியாதவராக பார்த்து கொண்டிருக்க முடிந்தது. காரின் சவுண்டு ரூஃப் கண்ணாடியை உயர்த்திவிட்டு கொண்டு முன் சீட்டில் அமர்ந்திருந்த டீப்பிங்கால் சிலாஸிற்கு போன் செய்ய முடிந்தது. டீச்சராகத்தான் பயன்படுத்தும் பிரெஞ்சு தோணியில் சிலாஸை நேராக ஒபாஸ்டேக்கு செல்லுமாறு அவர் வழிகாட்டினார். காவல்துறைக்கு அநேகமாக டிப்ஸ் தருவதன் மூலம் சிலாஸை இந்த விஷயத்திலிருந்து சுலபமாக நீக்கிவிடலாம். ஒரு முனை கட்டப்பட்டிருக்கும், மற்றொரு முனை கடுமையாக இருக்கும். ரேமி டீப்பிங் அப்படி ஒரு முடிவெடுக்க கடுமையாக போராட வேண்டியிருந்தது. ஆனால் இன்னொரு பக்கம் ரேமி அவருக்கு ஒரு சுமையாக இருப்பதை நிரூபித்து விட்டான். ஒவ்வொரு புனித கோப்பை தேடலுக்கும் தியாகம் தேவை. லிமோசின் காரின் ஈரமான கண்ணாடி வழியாக உற்று நோக்கிக் கொண்டிருந்த டீப்பிங்கிற்கு தெளிவான தீர்வாக தெரிந்த விஷயம் என்னவென்றால், ஒரு பிளாஸ்க், கொஞ்சம் கோனியாக் மற்றும் ஒரு கேன் நிலக்கடலை. அந்த கேனின் அடிப்பகுதியில் இருக்கும் ஒரு பவுடர் ரேமியின் மரண அலர்ஜியை தூண்டுவதற்கு ரொம்பவே அதிகம். குதிரை வீரர் அணிவகுப்புக்கு முன்னால் ரேமி அந்த காரை நிறுத்திய போது டீப்பிங் பின்பக்கம் சென்றார். பக்கவாட்டு பயணியர் கதவை நோக்கி நடந்தார். பிறகு முன்பக்கம் வந்து ரேமிக்கு அருகாமையில் அமர்ந்தார். சில நிமிடங்களுக்கு பின்னர் டீப்பிங் காரிலிருந்து வெளியே வந்து மீண்டும் பின்பக்கம் சென்று ஆதாரங்களை சுத்தம் செய்தார். பின்னர் இறுதியாக தன்னுடைய செயல் திட்டத்தின் நிறைவு பகுதியை முடித்து வைக்க விரைந்தார். வெஸ்ட்மின்ஸ்டர் அபேக் செல்ல சிறிது தூரம் நடந்தாலே போதும். டீப்பிங்கின் கால் கவசங்கள், உடலுதவி பாகங்கள் மற்றும் அவரிடமிருந்து துப்பாக்கி ஆகியவை அலாரத்தை ஒலிக்க செய்தாலும் காவலர்களால் ஏதும் செய்ய முடியவில்லை. அவருடைய உடல் கவசங்களை அகற்றிவிட்டு அவரை முழுவதுமாக சோதிக்கலாமா? இந்த நலிவுற்ற உடலோடு நாம் விளையாட வேண்டுமா? குழம்பி போயிருந்த காவலர்கள் டீப்பிங் மிக எளிமையான தீர்வு ஒன்றை சொன்னார்.
தன்னை ஒரு நைட் வீரர் என்று காட்டும் அடையாள அட்டையை அவர்களிடம் நீட்டினார். பாவப்பட்ட அவர்கள் அவரை உள்ளே பத்திரமாக அழைத்துச் சென்றனர். இப்பொழுது பயந்து போயிருந்த லெங்டனையும் நெவ்யூவும் பார்த்து கொண்டிருந்த டீப்பிங் தேவாலயத்தை மொத்தமாக நிலைகுலைய செய்யும் திட்டத்தில் ஒபாஸ்டேயை எப்படி மிக திறமையோடு தான் சிக்க வைத்தேன் என்பதை வெளிப்படுத்தும் அவசரத்தை கட்டுப்படுத்தி கொண்டார். அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது. இப்போதைக்கு செய்ய வேண்டிய வேலைகள் நிறைய இருக்கின்றன. அவர் புன்னகைத்தார். நம்முடைய பாதைகள் மிக தெளிவானவையாக இல்லாமல் இருக்கலாம். புனித கோப்பை நம்மை கண்டடைந்திருக்கிறது. அமைதி. இப்பொழுது அவர் அவர்களிடம் கிசுகிசுக்கும் தோணியில் பேசினார். கேளுங்க, உங்களுக்கு உனக்கு கேட்கிறது. இந்த புனித கோப்பை நம்மிடம் பல ஆண்டுகளாக பேசிக்கொண்டிருக்கிறது. சிலுவை மடத்தின் முட்டாள்தனத்திலிருந்து தன்னை பாதுகாக்குமாறு அவள் கெஞ்சுகிறாள். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் இருவரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இச்சமயத்தை போல் மூன்று பேர் ஒரே இடத்தில் கூடி இறுதி குறியீட்டையும் கிரிப்டெக்ஸை திறக்கும் வேலையும் செய்வதற்கான சந்தர்ப்பம் மற்றொரு முறை அமையும் என்று எனக்கு தோன்றவில்லை என்று டீப்பிங் சற்று இடைவெளி விட்டார். அவர் கண்கள் மின்னின. நாம் இன்னொரு சத்திய பிரமாணம் எடுத்துக்கொள்வோ கொள்ள வேண்டும். நாம் ஒவ்வொரு மீதும் எடுத்துக்கொள்ளும் நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இது இருக்க வேண்டும். உண்மையை வெளிக்கொண்டு வந்து அதை தெரி தெரியப்படுத்தியதில் ஒரு நைட் வீரரின் விசுவாசம். டீப்பிங்கை உற்று பார்த்த சோஃபியா இறுகிய குரலில் சொன்னாள், என்னுடைய தாத்தாவை கொன்றவருடன் நான் எந்தவிதமான பிரமாணமும் எடுத்துக்கொள்ள மாட்டேன். நீங்கள் சிறைக்கு செல்வதை பார்க்க வேண்டும் என்ற சத்தியத்தை தவிர. டீப்பிங் மனம் கடுமையானது. இறுதியாக, நீ அப்படி நினைத்தமைக்கு நான் வருத்தப்படுகிறேன் மேடம். பின்னர் லெங்டனின் பக்கம் திரும்பி அவரை குறிவைத்தார். நீ எப்படி ராபர்ட்? என்னுடன் இருக்கிறாயா? எனக்கு எதிராக இருக்கிறாயா?